Hello friends, welcome to time pass. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் கார்டன்லேயே வந்து நான் கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காய் செடி வளர்த்து அதுலேருந்து கத்திரிக்காவை எடுத்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்போவே வந்து சமைச்சு காட்ட போகிறேன். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். நிறைய பிஞ்செல்லாம் விட்டு இருக்கு. எப்போவுமே பெண்களுக்கு அவங்களே செடி வளர்த்து அதுலேருந்து காய் வர்றது பூ வர்றது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ரசித்து வளர்த்து அதை எடுத்து சமைச்சு சாப்பிட்றதுன்றது ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயம். பெண்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எந்த மருந்தும் இல்லாமல் நம்மளே வளர்த்து நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்மளே கொஞ்சம் கொஞ்சம் வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வந்து அடிக்கடி கடைத்தெரு வந்து தேடி போக தேவையில்லை. எதெல்லாம் வீட்டில் நம்ம பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம வீட்டிலேயே செஞ்சு வளர்த்துக்கலாங்க. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. பேனில் தேவையான அளவு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, சோம்பு இது மூணும் போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கப் வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு கப் தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஃப்ரையை வந்து நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து ஸ்டஃபிங் மாதிரி வச்சு தான் இந்த கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய்க்குள்ளே வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அது தேங்காய் வந்து ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் மசாலா வந்து கிரைண்ட் பண்ணும்பொழுது தேங்காய் ஃபஸ்ட்டு ஒரு முறை கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மசாலா போட்டு கிரைண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பேஸ்ட்டாக கிடைக்கும். மிக்சி ஜார் சரியில்லைனா கூட உங்களுக்கு நல்லாவே மசிஞ்சு கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி மட்டும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன் நான். இந்த பிளேட்டில் இந்த மசாலா கூட சில பொருளெல்லாம் நம்ம போடணும். கொஞ்சமாக 3 ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கிறேன் நான். குழம்பு மிளகாய் பொடி தான் போட்டிருக்கேன். தனியாக மிளகாய் ரெண்டும் வந்து சேர்ந்து நான் அரைச்சி வச்சிருக்கேன். இது கூட கொஞ்சமாக சால்ட் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோமே அந்த கத்திரிக்காய் தண்ணியில் போட்டு வச்சிருக்கோம், கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அதை வந்து எடுத்துட்டு அந்த தண்ணியை நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மசாலாவெல்லாம் உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒன்றுத்துக்கு மட்டும் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலாவை இதில் வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டிங்கன்னா அதோடைய டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் அப்படியே கத்திரிக்காய் தனியாக கூட போடலாம். ஆனால் இந்த மசாலா வந்து இதில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த மசாலாலாம் அந்த கத்திரிக்காயில் ஏறிட்டு ரொம்ப டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம செடியிலேருந்து அறுத்து செய்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம சேனலில் ஏற்கனவே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன் நான். இப்போ நம்ம செடியில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து விட்டுருக்கிறதுனா அதையும் வந்து நான் செஞ்சேன், அதையும் வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கத்திரிக்காய் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, களிக்கு கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணியாக கூட வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா மசாலா எண்ணெயில் ஃப்ரை ஆகணும், கத்திரிக்காவும் நல்லா ஃப்ரை ஆகணும். அப்புறமா தான் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் எதில் வந்து மசாலா அரைச்சி வச்சுருந்தீங்களோ அதுலேயே வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அதையும் வந்து இதில் ஊற்றிக்கிறோம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் நல்லா ஆஃப் பாயில் வெந்த பிறகு தான் நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்க போகிறோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் மசாலா ப்ரிப்பேர் பண்ணீங்களா அதுலேயே கூட சேர்க்கலாம், இல்லை இந்த ஸ்டேஜில் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. ஒரு கொதி வந்ததும் நம்ம மல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வீடியோ முழுசும் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.